நீங்க பார்க்குற இந்த கோவிலில் ஒரு நாளைக்கு நான்குலேருந்து ஐந்து திருமணங்கள் மட்டும் நடக்கும் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமாங்க? கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடந்த கோவிலா இதுன்னு நீங்கள் கேட்கலாம். இதே முறையில் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மக்களானவங்க விடாமல் வழிபாட்டில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நூறு நாள் வேலை திட்டத்தப்ப இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த கோவிலை மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் கேட்கலாம், இப்படி இருக்கே இதை சுத்தம் பண்ண கோவில் அப்படின்ட்டு. நம்ம உழவார பண்ணி பார்த்தா கூட வந்து பார்த்திங்கன்னா மறு மாதமே அந்த கோவில் வந்து திரும்பவும் வந்து இந்த மாதிரியான செடிகள் வந்து முளைக்க ஆரம்பிக்கிறது வழக்கம் தாங்க. இந்த கோவிலில் இரநூறு முந்நூறு கல்யாணங்கள் நடக்குதுன்னு கேள்விப்பட்டப்போ எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. இந்த கோவில் இல்லாத திருமேனிகளே கிடையாதுங்க. சுற்றி அவ்வளோ திருமேனிகள் இருக்குது. அதில் இங்கே இரண்டு நான் வித்தியாசமாக பார்க்குறது இரண்டு விநாயகர் இருக்காங்க. ஒரு விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு நிற கல்லில் ரொம்ப அழகான இயல்பான ஒரு நிலையில இருக்காரு. இன்னொரு விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற கல்லில் தன்னுடைய கையை பிறருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவிக்கு கொடுக்கும் ஒரு நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்புல வந்து அவ்வளோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்காரு. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி வட்டம் அங்கே இருக்கிற வெள்ளாளர் விடுதி அப்படிங்கிற ஊர்ல அழகான ஒரு சிவன் கோயில். கேட்டா யாருக்கும் தெரியாம இருக்காது. அப்படி இருக்கிற இந்த கோவில் இந்த நிலையில இருக்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த ஆண்டுல இந்த கோவிலை எடுத்து கட்ட போறதா அரசாங்கம் வந்து சொல்லியிருக்காங்களா? அப்படி பண்ணா மிகப்பெரிய ஒரு பேரின்பம் தாங்க. அகத்தீஸ்வரர் அகத்தீஸ்வரரே வந்து வழிபட்டதுனால அப்படி வைத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊரில் இருக்கிறவங்க சொல்லலாம். ஒருவேளை இந்த கோவிலில் இருக்கிற திருமணிகள் வந்து இல்லாமல் இருந்திருந்தா கூட கோவில் வந்து அவ்வளோ களை கட்டி இருக்காது. இந்த இடிந்த நிலையில கூட இந்த கோவிலை சுற்றி சிவனை சுற்றி இருக்க வேண்டிய திருமணிகள் தட்சிணாமூர்த்தியா இருக்கட்டும், சண்டிகேஸ்வரராக இருக்கட்டும், அனைத்து திருமணிகளும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே இருக்குதுங்க. இங்கே ஒரு அம்மன் மூணே முக்கால் அடியில் இருக்காங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்காங்க. ஆனால் ஒரு சரியான வழிபாடு இல்லாமல் இருக்குது. சிவனை வழிபடுறவங்க அம்மனுக்கும் கொஞ்சம் வழிபட்டு விளக்கேற்றுனாங்கன்னா நல்லாயிருக்கும். நம்மளால் முடிஞ்சது ஒரு அணையா விளக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றி வச்சிருக்கிறோம். ஒரு லிட்டர் எண்ணெயும் வச்சிருக்கோம். தயவு செஞ்சு இந்த கோயிலுக்கு வரவங்க தொடர்ந்து அந்த விளக்கை ஏற்றுங்க. ஒரு லிட்டர் எண்ணெய் ஊற்றினா ஐந்து நாளைக்கு எரிய எரியக்கூடிய ஒரு அணையா விளக்கை நம்ம வச்சுருக்கோம். ஏன்னா தினந்தோறும் வழிபாட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க இந்த கோவிலானது. முடிஞ்சால் இந்த கோவிலை வெளியில் தெரிய வைக்கிறதுக்கு இந்த காணொலியை பகிருங்க. ஒரு பத்து பேர் பார்க்கட்டும் உங்கள் மூலயமா எத்தகைய ஒரு அழகான ஒரு கோவிலை இந்த நிலையில விட்டுட்டாங்க அப்படின்ட்டு. இரண்டு வெவ்வேறு காலகட்டத்தில் கட்டப்பட்ட ஒரு கோவிலாக வந்து இது காணப்படுது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா கருங்கல்லாலையும் செம்புராங்கல்லாலையும் இந்த கோவிலானது கட்டப்பட்டு இயற்கை சூழலில் இந்த கோவிலானது அமைஞ்சிருக்குங்க. இதனுடைய முழு காணொலி நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம், தொடர்ந்து பாருங்க. இந்த கோவில் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. முடிஞ்சால் அகத்தீஸ்வரர் அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுடைய உடல்நிலை நல்லா இருக்கட்டும். நன்றி.